அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு நாம் ஒரு நூலின் 7வது பதிப்பை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் என்பது 1976-77களில் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம் துவங்கப்பட்டது. அதற்கு பின்னால் இஸ்லாமிய இலக்கியங்கள் என்று இன்று பேசப்படக்கூடிய இலக்கியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஹிந்துஸ்தான் பப்ளிகேஷன் வழியாக வந்தது. ஹிந்துஸ்தான் பப்ளிகேஷன் என்பது ஒரு ஏற்பாட்டின் மூலம் நான் டாக்டர் ஹபீப் முகமது இப்னு சவுத், பதிப்பு தந்தை சையது முகமதனுடைய மகன் இப்ராஹிம் ஆகியோர் 4 பேரும் சேர்ந்து தொடங்கிய ஒரு பதிப்பகம். அது மூலம் வெளிவந்த நூல்கள் மிகப்பெரிய வரலாற்றை படைத்தன. அன்று வரைக்கும் தமிழகத்திலே தொழுகை பற்றியும் இதர அமல்கள் என்று சொல்லக்கூடிய நற்கிரியைகளை பற்றியும் நிறைய இலக்கியங்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்கின்ற நூல்கள் நமது ஹிந்துஸ்தான் பப்ளிகேஷன் வழியாக முதலில் நிறையவே வந்தது. வந்தவுடன் இதெல்லாம் எடுபடாது, இதெல்லாம் முஸ்லீம்களின் இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டிக்கு மேலே, அவர்களுடைய புரியும் சக்திக்கு மேலே உள்ள இலக்கியங்களாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அந்த இலக்கியங்களை மாற்றி மாற்றி வெளியிடாத பதிப்பகங்களே கிடையாது என்றொரு மகத்தான மாற்றத்தை அது கொண்டு வந்தது என்றால் அது எல்லளவும் மிகையாக இருக்காது. எல்லா புகழும் அல்லாஹ். இதில் இந்த புத்தகத்தை முதலில் 1982 நான் மொழிபெயர்த்து, அப்போ அது டபுள் டெமின்னு தான் வரும். இப்போ தான் டபுள் டெமி, அப்போ க்ரௌண்ட் சைஸில் தான் வரும். அதாவது இந்த சைஸில் ஒரு முக்கால்வாசி சைஸ் இருக்கும். அதில் 625 புத்தகங்கள் வந்தது. பெரிய புத்தகமாக இருக்குது. அப்போ இதை இவ்வளோ இந்த இலக்கியத்துக்கு உள்ளால் அதை மொழிபெயர்ப்பதற்கு முன்னாடி 2 முறை படித்து விடுவேன். அதை படித்த பிறகு முஸ்லீம்ஸ் கேரக்டர் என்று என்னிடத்தில் கொடுத்தார்கள். அது எப்படி கொடுத்தாங்கன்னா, புக்கு இங்கிலீஷில் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்லேட் ஆகி முடிகிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு கொடுத்து உடனே இதை தமிழில் கொண்டு வாருங்கன்ட்டாங்க. நான் மொழிபெயர்த்து முடிக்கும்போது மீதி பகுதியும் வந்து விட்டது. அப்போ நான் சொன்னேன், இதை ஒரு நல்ல பிரிண்டர்கிட்ட கொடுத்து நம்ம பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அப்பொழுது இங்கு தரிக்காவில் மிகவும் மூழ்கி கிடக்கக்கூடிய ஒருவர் அச்சுத்துறையில் மிகவும் பிரசித்தி பெற்றவர்.
நான் என்ன செய்தேன், அந்த அவரிடத்தில் கொடுப்போம். அப்போ மற்றவங்க அப்போ அந்த தௌஹீத் சிந்தனை நம்மளிடத்தில் அதிகமாக வேரூன்றி நின்றதால் அவர்கிட்டலாம் கொடுக்கக்கூடாது இந்த புக்கெல்லாம் அப்படின்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், குவாலிட்டி இருக்கு அவங்கள்ட்ட, இந்த குவாலிட்டி எங்கே இருந்தாலும் எடுத்துக்கொள்வது ஒரு இஸ்லாமிய முறை, அதனால் கொடுப்போம்னு கொடுத்தேன். அவர் வந்து கேலி ப்ரூஃப்னு அப்போ சொல்லுவாங்க, இந்த மெட்டல் வச்சு தான் கம்போஸ் பண்ணுவாங்க. கேலி ப்ரூஃப் 2 ப்ரூஃப் அவங்க பார்ப்பாங்க. அந்த ஒழுக்கங்கள்லாம் அந்த பிரிண்டர்கிட்ட ரொம்ப நல்லாவே இருக்கும். தமிழ்லையும் ரொம்ப கூர்மையாக பார்க்குறவர், சீரா புராணம் போன்ற இலக்கியங்களை எல்லாம் பதிவு செய்கிற ஒருவர். அப்போ அவர் அதை படிச்சுக்கிட்டு முதல் கேலி ப்ரூஃப் பார்த்துட்டாரு. எப்படி இருக்கு பிரிண்டிங்னு பார்க்க போனேன். ரொம்ப பெருசாக என்ன வரவேற்றார் உள்ள. முதல்ல புக்கு பெரிய புக்காக இருக்குது, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குங்கிற அடிப்படையில் தான் எடுத்தார். ரொம்ப பெருசாக என்ன வரவேற்றார். வரவேற்று சொன்னார், இந்த புக்குகளை எல்லாம் விட உங்களுக்கு எப்படி காண்டாக்ட் வருது அப்படின்னா, நான் இஸ்லாமிய இயக்கம் Students Islamic Movement of India நாங்கள் பொறுப்பாளராக இருப்பதோடு நான் முழு நேர மொழிபெயர்ப்பாளராகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த புக்கு யாரை மாற்றுமோ இல்லையோ என்ன பெருசாக மாற்றிட்டுன்னு சொன்னார். இப்படி ஒரு கண்டென்ட்டை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த தரீக்கா சிஸ்டத்தில் இருந்து அவர் லேசாக விடுபடுறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். இந்த புக்கு அப்புறம் வெளியில் அவராகவே வாயாலேயே நிறைய பிரச்சாரம் பண்ணிட்டார். ஒரு பயங்கரமான புத்தகத்தை கொண்டு வருகிறார்கள், இதை எல்லோரும் படிக்க வேண்டும். ஒழுக்கங்கிறதை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது, ஒழுக்கம்தான் எல்லாம் என்று இஸ்லாம் ஏன் சொல்லுகிறது என்பதை அவரே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் நான் கொண்டு வந்த பிறகு கவிஞர் மூசான்னு ஒரு ஆள் இலக்கியத்தில் நிறைய அவார்டு வாங்கியிருக்கார் நம்ம தமிழ்நாட்டு அரசில். அவர் என்ன செய்தார், அவர் ஏற்கனவே நம்ம ஜமாத் இஸ்லாமியோட இலக்கியங்களுக்கு பெருசாக உதவி செய்துக்கிட்டு இருந்தார். ஜமாத் இஸ்லாமியனுடைய இலக்கியங்கள் உருது வட்டாரத்தில் தயாராவது, அதை தமிழுக்காக இது பண்ணுறது. பிறகு அங்கே இருந்த ஜமீல் முகமதுனுடைய மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லுவேன், தமிழில் ஒரு எழுத்து கூட தெரியாதவர் கடைசியில் தமிழில் பொறுப்பாக்குற அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார். ஒரு இயக்கத்துக்கு எப்படி வேலை செய்யணுங்கிறத அவருடைய மடியிலே இருந்து நான் படித்தவன். அப்போது அவரோட தொடர்பில் இருந்தார். இவங்க மாணவர்கள்லாம் சேர்ந்து என்னவோ கொண்டு வராங்க அப்படின்ட்டு மூசா காக்கா அதை படித்தார். படித்து விட்டு சொன்னார், சரியான ஒரு வேலையை செய்திருக்கீங்க. அப்புறம் இதை நம்ம ரிவ்யூவுக்கு அப்போ எல்லா பத்திரிகைகளுக்கும் அனுப்புவோம், ஹிந்து, தினமணி, எல்லா பத்திரிகையும் அனுப்புவோம்.
அப்போ என்ன செய்தோம், அதை ஹிந்துவுக்கு அனுப்பினோம். ஹிந்து எப்போவுமே பெரிய புக்காக இருந்தால் எடுத்து உடனே ரிவ்யூவுக்கு பார்ப்பான். அவன் ஒரு அங்கே அவங்க இதில் உள்ள ஒரு 100 பேர் யாரோ ஒரு ஆள் ஒரு 100 பக்கத்தை படிச்சுக்கிட்டு, இது ரொம்ப டீப்பான புக்காக இருக்கே, நம்ம ஜஸ்டிஸ் எம்எம் இஸ்மாயில்கிட்ட கொடுத்து இதுக்கு ஒரு ரிவ்யூ எழுத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஸ் எம்எம் இஸ்மாயில்கிட்ட போகுது ரிவ்யூவுக்கு. அப்போ அவர் chief justice of Tamil Nadu, Indira காந்தியோட ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால ரிசைன் பண்ணிட்டு, அதாவது காஷ்மீருக்கு மாற்றினா ஜட்ஜஸை மாற்றுறதுக்கு உனக்கு எந்த அதிகாரம் கிடையாது, ஜுடிஷியரி தனிமையான ஒரு அமைப்பு, அதுக்குள்ளால் பிரதம அமைச்சர் தலையிடக்கூடாதுன்னு ரிசைன் பண்ணார். அப்போ ஹிந்து பத்திரிகை ஒரு எடிட்டோரியல் எழுதியிருந்தது. அந்த எடிட்டோரியலுக்கு தலைப்பு என்னன்னா எம் இஸ்மாயில், வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி ஜுடிஷியரினோட இண்டிபெண்டன்ஸை அப்படி தூக்கி பிடிக்கிறாருங்கிறது அவ்வளோ மகத்துவம் மிக்கவற்றை வந்து கொடுத்தாங்க. அவர் கம்பன் கழகத்தில் இருந்தவர். நிறைய இலக்கியங்கள், அல்லாவின் 99 அழகிய திருநாமங்கள்னு ஒரு புத்தகம், நிறைய புத்தகங்களும் தமிழில் இருந்தால் தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் உள்ளவர். அப்போ அதை கொடுத்து அவர்கிட்ட ரிவ்யூ பண்ண சொன்ன உடனே அவர் இதை மொழிபெயர்த்த ஆளை நான் உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அது அங்கே வந்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்து கடைசியில் மூசா காக்கா வழியாக வந்து கடைசியில் இந்த ஜமாத் சர்க்கிளில் உள்ளவங்க தான் இந்த புத்தகங்களை கொண்டு வராங்கன்னு சொல்லி ஜமாத் இஸ்லாமிய ஆஃபீஸ் எப்படி இல்லாமல் போய் கடைசியில் என்ன கடையெல்லாம் கண்டுபிடிச்சி, அப்போ செல்லெல்லாம் கிடையாது, டக்குன்னு ஃபோன் போடலன்னா என்ன கடைங்க வந்து நீங்கள் எம்எம் இஸ்மாயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்போவுமே நானும் டாக்டர் ஹபீப் முகமதும் ஒன்றா போவது வழக்கம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போனோம். அப்போ இது முதல்ல இந்த புக்கு மொழிபெயர்த்து கொண்டு வந்தது மகத்தான ஒரு சாதனைன்னு சொல்லுவோம். நம்ம நிறைய வச்சுருக்கோம், இன் ஸ்டோர் நிறைய வச்சுருக்கோம். ஒரு மகத்தான சாதனை நீங்கள் கொண்டு வந்தது. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும், அவன் எல்லாத்துலேயும் எப்படி உம்மத்தன் வசத்தனா நடுநிலையான ஒரு முஸ்லீமாக இருக்குதுங்கிறது மட்டும் இல்லை, ஒழுக்கத்தை எப்படி பார்க்கணுங்கிறத நூல் நல்லா சொல்லுது. எனக்கு இது போல் ஒரு நூல் எழுதணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இது போன்ற மெட்டீரியல்ஸ், தரவுகள் நீங்கள் தர முடியுமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் சொன்னால் ஏராளமாக இருக்குது. ஏன்னா அப்போ நம்மளுடைய பார்வை எப்படி இருந்ததுன்னா, எம்எம் இஸ்மாயில் இது மாதிரி ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தால் நான் முஸ்லீம் சர்க்கிளில் நிறைய படிக்கப்படும். ஏன்னா அவர் தமிழ் இலக்கிய உலகிலும் நீதித்துறையிலும் மற்றபடி பெரிய பேர் வாங்கினவர். அவர் அதை ரிசைன் பண்ணையில் இருந்து தான் அவர் வானலாவ புகழை பெற்று விட்டார். ஜுடிஷியரியில் உன்னுடைய கைத்தடியை நீ பயன்படுத்த முடியாது. ஏன்னா எமர்ஜென்சிக்கு எடுத்தால ஏன் அவரை மாற்றினான்னா, எமர்ஜென்சி பீரியடில் நடந்த அட்ராசிட்டிஸை ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அங்கே நின்று கத்துனா அவன் அடிக்கையில் அழுதான்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போய் அங்கே நின்று அடித்தா அங்கே கிடைக்க இதுமாமா எமர்ஜென்சியில் நடந்தது எல்லாம் எக்ஸஸ் தான், மனித உரிமை மீறல்கள் தான் அறிக்கை கொடுத்தார். அதுக்கான தண்டனை தான்.
அவரை மாற்றுறது போடின்னு தூக்கி வெளியே போட்டு போன ஒரு சிங்கம் அவர். அவர் அதுக்கு பிறகு சொன்னார், இதில் இந்த புத்தகத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ஆனால் சில திருத்தங்கள். முதல்ல முகமது அல் கசாலின்னு சொன்ன உடனே நான் வந்து நம்ம இந்த தியாலஜிக்கல் சைடில் ஒரு கசாலியை நம்ம எல்லாம் அறிவோம். ஏசியா உலுமிதீன் அப்படி இப்படி எக்கச்சக்கமாக எழுதி தெளிப்பார். ஒவ்வொரு இதை பொறாமை அது இதுன்னு மனிதனுடைய தனிப்பட்ட குணங்களை பற்றி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கும். அப்போது கசாலின்னு சொன்னால் அவரை தான் தெரியும். நான் எடுத்த உடனே முகமது அல் கசாலின்னு சொன்ன உடனே அவர் தான்னு பார்த்தேன். ஆனால் கண்டென்ட்டை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக வேறையாக இருக்கு. அதுக்கு பிறகு தான் நீங்கள் முன்னோரெல்லாம் எகிப்தை சார்ந்த அறிஞர் அப்படின்னு எழுதிருக்கீங்க, அதனால் முகமது அல் கசாலி மிஸ்ரின்னு நீங்கள் போடணும் அப்படின்னார். அப்போ தான் அந்த கசாலியில இருந்து இதை பிரித்து நான் பார்க்க முடியும். அதனால தான் நான் இப்போ முகமது அல் கசாலி மிஸ்ரின்னு அதை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சகோதர சமுதாயத்துக்கு கொடுக்குற ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த நூல். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இது நம்ம நிறைய கொடுக்கலாம். ஏன்னா இஸ்லாத்தை பற்றின ஒரு பயங்கரமான மறுபக்கம் அவர்களுடைய மனதில் பதியும். அதனால் நீங்கள் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சில முகமதுன்னு போட்டு சல்லுன்னு போடுவீங்களா, அதெல்லாம் அவங்க அங்கே கொஞ்சம் ஸ்டக் ஆவாங்க, இது இந்த வார்த்தை நமக்கு புரியலைன்னு. அதனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் போட்டு சாந்தியும் சமாதானமும் அவர் மீது உண்டாவதா, அல்லாவின் சாந்தி அப்படி போட்டுட்டேன்னா ஒரு இடத்துல போட்டுட்டா அது வந்து எல்லாருக்கும் புரியும்படியாக ஆகிவிடும். அதனால் அவங்க ரீடிங்கை வந்து இது எளிமையாக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எங்கே தமிழ் படிச்சேன்னு கேட்டார். நான் எங்கேயுமே தமிழ் படிக்கலை, படித்ததெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு. ஆனால் இலக்கியத்துறையில் சாண்டில்யனுடைய எல்லா எழுத்துக்களும், பார்த்தசாரதியுடைய எல்லா எழுத்துக்களும், கல்கியினுடைய எல்லா எழுத்துக்களும், கலைஞர் அண்ணா இவங்களுடைய எழுத்துக்கள் எல்லாத்தையும் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு. அதாவது தமிழ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு எனக்கு சில இலக்கியங்கள் நீங்கள் தர முடியுமா அப்படின்னாரு. அப்போ நமக்கு IFSO, international federation of student organisation வந்து எக்கச்சக்கமாக இந்த இஹ்வானுடைய புத்தகத்தை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளால எக்கச்சக்கமாக வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி வேர்ல்டு முழுவதும் கொண்டு வந்துருங்கன்றாங்க. அதனால தான் அதை நான் ஒரு பொற்காலன்னு சொல்லுவேன். எப்படி தரீக்கா சார்ந்தவருடைய சிந்தனையை அப்படியே மாற்றிச்சோ அதே போல் இது வந்து எல்லாத்தையும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் ஹிந்துவில் ரிவ்யூ வருது, அரை பக்கம், எம்எம் இஸ்மாயிலோட ரிவ்யூ அரை பக்கம். அதை நான் அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தேன். இப்போ நிறைய பேர் இந்த புத்தகத்தை அங்கே எங்கேயுமா போட்டாங்க. அப்போ நம்மகிட்ட பணமும் இல்லாமல் இருந்ததுனால ஏதோ புழக்கத்தில் இருக்கல புக்கு இருக்கட்டும்னு இருந்தேன். அதுக்கு பிறகு நம்ம கொண்டு வந்த புதுசில் மலேசியா, சிங்கப்பூர் இங்கே உள்ள கன்வர்ஷன் சென்டரில் இருந்து ஆர்டர் பண்ணாங்க இந்த புக்கை அங்கே டெக்ஸ்ட் புக்காக வைக்கிறவங்க. நான் ஒரு கட்டத்தில் மலேசியா சிங்கப்பூருக்கும் போயிருந்தேன். அங்கே மால்கம் எக்ஸு, ஒழுக்க மாண்புகள் இது எல்லாமே வந்து எடுத்து காட்டுறாங்க. இதெல்லாம் இங்கே டெக்ஸ்ட் புக்குங்க அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் சில பள்ளிவாசல்களில் தாலீமை மாற்றிக்கிட்டு அந்த அமல்களின் சிறப்பாக மாற்றிக்கிட்டு இந்த புக்கை வச்சோம் நாங்கள், இதில் ரொம்ப தெளிவான பார்வை இருக்குன்னு. அப்புறம் இஸ்மாயிலுக்கு இப்சோவுடைய வெளியீடுகள் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன். அதில் இஸ்லாம் த மிஸ்அண்டர்ஸ்டுட் ரிலீஜன் சொல்லக்கூடிய இஸ்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கம், நம்ம இப்போ அதை 6 பார்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். அந்த புத்தகம் என்னோடய சிந்தனை அப்படியே தலைகீழ தூக்கி போட்டுட்டுதுன்னு சொன்னார். ஒழுக்க மாண்புகள் என்னிடத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இஸ்லாத்தில் ஒழுக்கத்துக்கு ஒழுக்கம் எப்படி இருக்கிறது? ஏன்னா ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, when wealth is lost nothing is lost. பணம் நஷ்டப்பட்டுனா கவலையப்படாதீங்க. அது இப்போ வடிவேல் பாணியில் சொன்னால் money comes today goes டுமாரோயா, அவ்வளோதான், அது வந்து போகிறது. அதனால் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதனால் wealth is lost nothing is lost. பணத்தில் நஷ்டம் வந்துட்டுன்னு சொல்லி உன் உடம்பை நீ கெடுத்துக்காத, உன் மனசை நீ கெடுத்துக்காதங்கிறது ஒரு பகுதி. அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவான்னா, when wealth is lost health is lost, உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பழுதுகள் வந்தால், when health is lost something is lost. சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியுங்கிறதுல சுவரில் சின்ன டேமேஜ் வந்திருக்குன்னா சித்திரத்தை அதை கொஞ்சம் பாதிக்கும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பழுது வந்தால் கொஞ்சம் கவலைப்படுங்க. ஆமாம், something is lost, but character is lost everything is lost. உங்களுடைய ஒழுக்கம் கெட்டு போய்விட்டது சொன்னால் எல்லாமே செத்து போச்சு, நிறைய பேர் நடப்பணம் தான் உலகத்தில் என்று சொல்லுவான். அதையும் தாண்டி இந்த புத்தகம் நின்று நமக்கு விளக்கம் சொல்லுகிறது. பொய் சொல்லலாம் சில இடங்களில், சமுதாயத்தை சீரமைப்பு, மனைவி இடத்துல கொஞ்சம் ஃபேவரை வாங்குறதுக்கு உனக்கு பெரிய சாரியாக வாங்கி தரேன்னு சொல்கிறான். ஆனால் அந்த பொய்க்கு நீ தண்டிக்கப்பட மாட்ட. அவள்கிட்ட ஒரு ஃபேவரை வாங்குறதுக்கு ஏதாவது ஒன்று நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதே அதில் சிறந்தது. ஆனால் கல்யாண வீடுகளில் வர மகர் கொடுக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் மகரை தருவோம்னு சொல்லுவான் பாரு, அவனை பற்றி இதை ஹதீஸில் சொல்லுவார், ஹதீஸையை மேற்கோள் கட்டி சொல்லுவார். அவன் அன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை தொடுவதுக்கு முன்னாடி அந்த மகரை கொடுக்கலன்னா தவறு இழைத்து விட்டான். வாழ்க்கை முழுவதும் கொடுக்காம இருந்தால் விபச்சாரம் செய்த கற்பழித்தவன் கூட்டத்தில் தான் அவன் எழுப்பப்படுவான். நிறைய பேர் மகரையே எல்லாருமே சேர்ந்து எதை எழுதுவோம், அந்த பொண்ணு வீட்டில் வாங்குற பணத்தை தான் மகர்னு கொடுப்பாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய குற்றம்ங்கிறத சொல்லுவார். ஒரு மனிதன் கடன் வாங்குறது தவிர எல்லா பாவங்களும் ஒரு சஹீதுக்கு மன்னிக்கப்படும்.
ஆனால் அந்த கடன் வாங்கிறது கூட 3 விஷயங்களில் இருந்தால், தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு ஒரு ஆயுதம் வாங்கி கொள்வதற்காக கடன் வாங்குகிறான். இன்னொன்று மவுத்தாயிட்டு மவுத்து விழுந்துட்டு அதை எடுத்து அடக்கணும், பணம் இல்லை, கடன் வாங்குகிறான். இன்னொன்று மகர் கொடுக்க வழி இல்லை, அதனால் கல்யாணம் ஆகாமல் ஒழுக்கக்கேட்டில் விழுந்துருவோமோன்னு பயப்படுறான், கடத்தை வாங்கி கல்யாணத்தை பண்ணுறான். இந்த 3 விஷயத்திலும் திருப்பி கொடுத்து விடுவதே சிறந்தது. இது நீங்கள் திருப்பி கொடுக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏனென்று சொன்னால் இந்த அடியான் அல்லாட்ட சொல்லுவானா, யா அல்லாஹ் வேற வழியே கிடையாது, இந்த 3 விரைந்து செய்ய வேண்டிய செயல்கள், வேற வழியே கிடையாது, நான் வாங்கி அதை நிச்சயமாக திங்கலை அல்லாஹ்னு சொல்லுவாங்க. அதை என்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்வதற்கு, என் நாக்கின் சுவையை பெருக்கிக் கொள்வதற்கு நான் கடன் வாங்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னித்து விடுவார். இதெல்லாம் நம்ம சாதாரணமான ஓட்டத்திலிருந்து வெளியே சொல்லப்படக்கூடிய பல செய்திகள். இது மாதிரி உங்களுக்கு 564 பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் அந்த 600 பக்கம் புத்தகத்தை. இப்படி நிறைய செய்திகள். பொய் சொல்வது விளையாட்டாக கூட ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு சகோதரி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறா, சில சமயங்களில் நாங்கள் வந்து குழந்தைகள்கிட்ட சின்ன பொய் சொல்லுவோம், அதை தருவேன் இதை தருவோம், இதுவும் பொய்யில் எழுதப்படுமா கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, என்னம்மா சொன்னால் சின்ன பொய்யா, சின்ன பொய் வரிசையில் அதுவும் எழுதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொய் வந்து ரசூலுல்லாஹ்க்கு அறவே பிடிக்காத ஒரு விஷயம். அதாவது அவதூறு என்பதை பற்றின ஒரு விவாதம். ரசூலுல்லாவிடம் ஒரு கேள்வி, பொய் தான் கண்டினியூ ஆகுது. ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுகளை அது உண்மை, அதை அப்படியே பேசினா அது அவதூறாகுமா அப்படின்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்போ நீங்கள் பொய் கூட பேசுவீங்களா அப்படின்னு கேட்டார். இப்போ ஒரு ஆளுக்கு மேலே பொய் கூட இட்டு சொல்லுவீர்களா? அது ஒரு சகோதரனுடைய கறியை சாப்பிடுவதற்கு சரியானது. அதனால் ஒரு சகோதரன் தவறு செய்தால் நீங்கள் அதை ஊரெல்லாம் பரப்புவது ஒழுக்கம் அல்ல. இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளில் அது வராது. அதை அவனிடம் சொல்ல வேண்டும், சகோதரா நீ இந்த தப்பு செய்கிற. ஒரு மூமீனுக்கு இன்னொரு மூமீன் கண்ணாடி, அதனால் நீங்கள் அதை அவன்கிட்ட தான் சொல்லணும். வெளியில் சொன்னால் அதை நீங்கள் வந்து உண்மையை சொன்னாலும் சரி, பொய்யை கூட சொல்லுவீங்களான்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அப்படி சாஞ்சு இருந்தவங்க எழுந்திரிச்சிட்டாங்களா, பொய் கூட சொல்லுவீங்களா அப்படின்னு கொஞ்சம் இதாக கேட்டிருக்காங்க. அப்போ பொய் எந்த அளவுக்கு வெறுக்கப்படக்கூடியதுங்கிறத யூசுப் கர்லாவி அதை ரொம்ப அழகாக சொல்லுவார். எல்லா வணக்கங்களும் அமல்கள் அமல்கள்னு சொல்லுவாங்கல்ல, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, சக்காத்து, எல்லா வணக்கங்களும் எதுக்காகத்தான்? உங்களுடைய ஒழுக்கத்தை சரிகட்டுவதற்காகத்தான். யுஸக்கீஹும் உங்களை தூய்மைப்படுத்தும் தூய்மைப்படுத்தும் தூய்மைப்படுத்தும்னு வரும்போது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் களைந்து விட்டு தூய்மைப்படுத்தும். அப்படியே எடுத்துக்கலாம், உங்களை ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாகும். அப்போ ஒரு மனுஷனுடைய ஸ்டேட்டஸை நம்ம எப்படி மதிப்போம்?
நிறைய பொய் சொல்லுறதுன்னு அவரை தான் பார்த்தா சரி, நடக்காததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒரு ஆள் நமக்கு வேணுமில்ல, அதுக்கும் ஒரு ஆள் நின்று தான் பார்ப்போமே தவிர, ஒரு நம்ம ஸ்ட்ரிக்டாக கொடுக்க வாக்குறுதியை நிறைவேற்றான், கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப இதாக இருக்கான், தனக்கு எதிராகவே இருந்தாலும் பொய்யை சொல்ல மாட்டான், இப்படியே நடந்தது உண்மைதாங்க அப்படின்னு சொல்லுவான். அவனைத்தான் நம்ம கொஞ்சம் நல்ல ஸ்டேட்டஸில் வச்சு பார்ப்போம். நான் சோ அண்ட் சோட்டாகவும் நம்ம பழகுறோம், அவன் கொஞ்சம் இறுக்கமான ஆள், டிசிப்ளின்டான ஆள். அப்போ இதையெல்லாம் கொண்டு சொல்லக்கூடிய ஒரு பெரிய நூலாக இது வருகிறது. எப்படி இரக்கம் காட்டுவது, அதில் என்ன ஒழுக்கங்களை நீங்கள் பேண வேண்டும் என்கிறது. அப்போ ரசூல்லாவுடைய தாயார் ரிசாலத்துக்கு முன்னாடி, நபித்துவத்துக்கு முன்னாடியே ரசூல்லாவுடைய வாப்பாவுடைய கபஸ்தானத்துக்கிட்ட போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகனிடம் சொன்னார்கள், ரஜுலுன் ரஜுலுன் ரஜுலுன். அவங்க ஹயாத்து பிரிய போகுது அந்த நேரத்தில் சொன்னால் 3 வார்த்தை, ரஜுலுன் ரஜுலுன் ரஜுலுன். நீ மனிதனாக இரு, மனிதனாக இரு, மனிதனாக இருன்னு அர்த்தம். அப்போ முதல்ல மனுஷனாக இருக்கணும், அப்புறம் மீன் முத்தக்கீன் சஹீது இப்படியெல்லாம் நிறைய போகுது. அதுக்கு நீ பிளெயினாக இருக்கணும். அதுதான் இந்த ஒழுக்க மாண்புகள்ங்கிற புக்கு பெரிய இம்ப்ரெஷனை ஏற்படுத்துது. இந்த புத்தகம் வெளியில் வந்த பிறகு ஒழுக்க மாண்புகள்ங்கிறது முஸ்லீம் சமுதாயத்தில் துணிந்து சொல்வேன், எல்லா புகழும் அல்லாவுக்கு. இதோட பேசணும். ஒழுக்க மாண்புகள்ங்கிறது இவங்களுக்கு உள்ளால புகுந்த வார்த்தை. என்னட்ட ஒரு நல்ல தமிழறிஞர் பரந்தாமனார் இந்த புத்தகத்தை கொடுக்கும்போது அவர் சொன்னார், ஆஹா என்ன கட்டியான பேர் வச்சுருக்க, ரொம்ப சூப்பராக இருக்கு, அதை தலைப்பே எனக்குள்ளால இதை படிக்கணும்னு தூண்டுது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் அதுக்கு பிறகு எல்லா பத்திரிகைகளும் இதை பற்றின விமர்சனங்களை போட்டது. அதனால் ரொம்ப வேகமாக மக்களிடையே சென்றது. இதை இந்த பதிப்பில் சில பகுதிகள் என்கிட்ட தந்த சில பகுதிகள் ரெப்படிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சில பகுதிகளில் வந்து அவங்க ஹதீஸையில் கோட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அதாவது அரபிலிருந்து இங்கிலீஷுக்கு வரும்போது சில பிரச்சனைகள் அதில் இருந்தது. அது அவ்வளோத்தையும் நான் அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர், அவர் நல்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு ரெக்டராக இருந்தவர், நல்ல இது உள்ளவர், அது அவ்வளோத்தையும் அவருக்கு கன்வே பண்ணேன் ஒரு கடிதம் மூலம். நம்ம இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்புன்னு அப்போ தலைமையகம் இங்கே வந்துட்டு டெல்லிக்கு வந்துட்டு கல்கட்டாவில் இருந்து அங்கே கொடுத்து அவங்க அங்கே அனுப்புனாங்க. அவர் எல்லாம் கரெக்ட் பண்ணி, நீ சொல்லே கரெக்ட் தான், சில இடத்துல டைப்பிங் மிஸ்டேக் நடந்திருக்கு. அப்போ ஒரு அவசரம் என்னென்னா, அந்த அவசரம் உங்களுக்கு இயக்க பின்னணியோட புரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்கு. அதாவது இஹ்வானுகளுக்கு இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் தாட்டுன்னு ஒரு இன்ஸ்டிடியூட்டை ஆரம்பித்தாங்க. உலக அளவில் முஸ்லீம்களுடைய சிந்தனை சில ஒரு வரலாற்று காலகட்டத்தோடு கட்டுப்பட்டு கிடக்கு, அது இன்னைக்குள்ள நடைமுறைகளுக்கு தகுந்தபடி மாற்றணும்னு ஐஐடின்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் தாட் அப்படின்னு. அதில் அகமது தோத்துஞ்சுங்கிறவருக்கு ஒரு போஸ்டிங் கிடைத்தது. அப்போ அவர் என்ன செய்தார், இந்த காலத்தை பயன்படுத்தி சையத் குத்துபு, முகமது குத்துபு, இஹ்வான் எழுதின இலக்கியங்கள்லாம் இங்கிலீஷில் கொண்டு வந்து உலகம் முழுவதும் பரப்பிடணும்னு ஒரு அவசரத்தில் 3 வருஷம்தான் அந்த போஸ்ட்டில் அவரால் இருக்க முடிஞ்சது. அப்புறம் மாற்றிட்டாங்க, எல்லாம் இஹ்வானோட இலக்கியங்களாக கொண்டு வராங்க. பாருங்கள், முஸ்லீம் உலகத்தில் இருந்துக்கிட்டு ஸ்பெயினில் இருந்து பப்ளிஷ் பண்ணாங்க. எந்த அரபு உலகத்துலையும் இருந்துட்டு இந்த இலக்கியங்களை கொண்டு வர முடியல. ஸ்பெயினில் உட்காந்துட்டு அது அவங்க அங்கே கிடைக்கிற சுதந்திரங்களை வச்சு கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த அவசரத்தில் அள்ளி தெளித்ததில் சில மிஸ்டேக்குகள் வந்துட்டுன்னு சொன்னார். அது அத்தனையும் இந்த பதிப்பில் நான் சீர் செய்து இருக்கிறேன். அது அவ்வளோத்தையும் அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டேன். அதனால தான் மேம்படுத்தப்பட்ட பதிப்புன்னு போட்டேன். அடுத்து இது எழுத்து பிழைகள் இல்லாமல் வரணுங்கிறதுக்காக நம்ம இடையில நிறைய ப்ரூஃப் பார்க்குறதுல ரெண்டு அனுபவம் உள்ள சிராஜுல் ஹசன் பழைய சமரச ஆசிரியர்கிட்ட 2 ப்ரூஃபுக்கு கொடுத்து அதையும் அவரும் சில இடங்களில் ரொம்ப முக்கியமான இடங்களில் சஜஸ்ட் பண்ணார். ரெண்டாவது 82 தமிழ் கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் இப்போ உள்ள தமிழாக மாற்றிடலாம்னு என்னோட அனுமதியோடு பண்ணுங்கன்னு எல்லாத்தையும் அனுப்பி க்ளீனாக இது நல்லா ஒர்க் பண்ணோம். ஒரு 5-6 மாதம் ஒர்க் பண்ணி தான் இந்த புக்கு பிரிண்ட்டுக்கு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அதை இப்போ நம்ம வெளியிட்டிருக்கோம். இன்னும் இதை நாம் எல்லா மக்களுக்கும், குறிப்பாக சகோதர இமாம் இஸ்மாயில் வார்த்தையில் சொன்னால் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இது இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பற்றின ஒரு பெரிய நல்ல கணிப்பை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்யும். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.